ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது America வின் New York நகரில் உள்ள the strong museum. America வின் New York கில் உள்ள the strong museum கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். இது 1969இல் நிறுவப்பட்டது. 1982இல் புதுப்பிக்கப்பட்டது. இந்த அருங்காட்சியகம் 1830 மற்றும் 1940க்கு இடைப்பட்ட சராசரி அமெரிக்கர்களின் சமூக மற்றும் கலாச்சார வரலாற்றை விளக்குவதாக இருக்கிறது. 3 லட்சம் சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த அருங்காட்சியகம் குழந்தைகளுக்கான மாபெரும் எலக்ட்ரானிக் கேம்ஸ் விளையாடுவதற்கான இடமாக உள்ளது. மேலும் இந்த அருங்காட்சியகத்தில் கண்காட்சிகள், வீடியோ கேம்கள், கதை புத்தகங்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், கல்வி, இயற்கை, வரலாறு, காமிக் புத்தகங்கள், கொணர்வி மற்றும் ரயில் சவாரிகள், குழந்தைகளின் வாழ்க்கை முறைகள் ஆகியவற்றை கருப்பொருளாக கொண்டுள்ளது. நன்றி, வணக்கம்.